வாசிப்போம். அதாவது எபிரேயரில் பதிமூணாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ரெண்டு வரை உள்ள வசனங்கள். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். இந்த ஒரு வார்த்தையை நம்ம இன்னைக்கு வேதத்தில் உள்ள திருஷ்டாந்தங்களோடு பழைய ஏற்பாட்டிலிருந்து நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையை, ஆபிரகாம், லோத்து இவங்க வாழ்க்கையில் இந்த கற்பனையை எப்படி இவங்க சரியாக கை கொண்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து நம்ம இன்னைக்கு தியானிப்போம். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அந்நியரை உபசரித்தல் என்பது hospitality, showing hospitality to strangers. So எனக்கு முன்பின் அறிமுகமில்லாத ஒருத்தருக்கு நான் வந்து நன்மை செய்து அவர்களை உபசரிப்பது என்பது. இந்த உபசரித்தல் அப்படிங்கிறத குறித்து ரெண்டு பேருடைய வாழ்க்கை, ஏன்னா அடுத்த வசனம் போட்டிருக்கு, அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு. அவங்க welcome பண்ணுறது யாருன்னு தெரியாமல் அவங்க welcome பண்ணாங்க, அவங்கள உபசரித்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது வந்தவங்க ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தேவதூதர்களை கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் அனுப்பும்போது நிச்சயமாகவே ஒரு பெரிய நல்ல நோக்கம் வந்து இருக்கும். இப்போது இவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸை welcome பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா தங்களுக்கு வந்த இந்த இதை அவங்க ஒருவேளை இழந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல எப்படி அவங்க இதை பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதியாகமம் பத்தொம்போதாம் அதிகாரத்தில் லோத்துவினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு திருஷ்டாந்தம். லோத்து சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிறாரு. அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்க கொடிய பாவிகளாக இருந்தாங்க என்று வாசிக்கிறோம். அந்த சூழ்நிலையில் அவர் பட்டணத்தினுடைய வாசலில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ நடக்கிற ஒரு காரியம், அந்த இரண்டு தூதர் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு வரும்போது போட்டிருக்கு, அந்த ரெண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து, ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையிலே எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள். அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அவர்கள் புசித்தார்கள்.
இப்போ லோத்து வாசலில் உட்கார்ந்துருக்கிறாரு, பட்டணத்தினுடைய வாசலில். இப்போது இந்த ரெண்டு பேர் வர்றாங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸு. இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கும் போது சொல்கிறாரு, நீங்கள் வந்து பிரயாணத்தில் எப்போதுமே அங்கே வந்து ஃபுல்லாகவே கால்நடையாக தான், அப்போது அந்த நாட்களில் வெஹிக்கிள்ஸ் கிடையாது, கால்நடையாக தான் நடப்பாங்க. அப்போ நடந்து போகும்போது கால்களில் தூசு அழுக்குகள் இருக்கும். ஸோ அதை முதல்ல கழுவி அதுக்கு பிறகு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உபசரித்தல். அது மட்டுமல்ல, தன்னுடைய வீட்டில் ஏற்றுக்கொள்கிறது. அதுவும் ஒரு ஸ்ட்ரேஞ்சரை கூட்டிகிட்டு போய் அவங்கள welcome பண்ணி அவங்களுக்கு விருந்து பண்ணுறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கன்னா நம்ம ரொம்ப முன்னக்கூட்டியே பிரயாசப்படுவோம், welcome பண்ணுவோம். ஆனால் ஸ்ட்ரேஞ்சர்ஸுக்கு அப்படி செய்வோமா என்ற ஒரு கேள்வி. இப்போது இவர் இதை செய்யும்போது அவங்க ஏஞ்சல்ஸ்னு அவருக்கு தெரியாது. இப்போ அவர் welcome பண்ணதுக்கு என்ன நோக்கம் இருந்திருக்கும் நம்ம வந்து இதில் பார்க்கலாம். ஏன்னா இவர் தயாராக இல்லை. போனவொன்னு என்ன செய்கிறார் பாருங்க, அவங்க வீட்டில் தங்கி இருக்கும்போது அவங்களுக்கு புளிப்பில்லாத அப்பத்தை சுட்டு அவங்களுக்கு படைக்கிறார். புளிப்பில்லாத அப்பத்தை சுட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏன் வந்தது என்று சொல்லி பார்த்தா ஒரு காரியம் போட்டிருக்குது. என்னென்னா, ஆபிரகாம் இடத்துல இருந்து லோத்து நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டார், வெல்கமிங் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். அப்போது இதே மாதிரி when somebody comes to the home, Abraham எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரி குயிக்காக புளிப்பில்லாத ஒரு அப்பத்தை சுட்டு கொடுப்பார்? ஏன்னா அன்லெவன் பிரெட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட்லி அவைலபிள். அதை நீங்கள் முன்னக்கூட்டியே தயாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் குயிக்காக நீங்கள் எடுத்து மாவில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அதை அந்த மாதிரி வந்து அதை வந்து அவர் செய்கிறாரு, ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாரு, அவங்க வந்து அதை சாப்பிட்றாங்க. இன்னும் ஒரு காரணம் கூட இருக்குது. இப்போ இந்த பட்டணம் இருக்கு இல்லையா, இது ஒரு கொடிய பட்டணமாக இருக்குது. இந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு சேஃப்டி கிடையாது. அந்த ஊருக்காரன் அவங்கள வந்து என்ன செய்ய முடியும், அவங்கள கெடுத்து விடுகிறான்னு சொல்லி பார்க்குறோம் பின்னாடி நடக்கக்கூடிய சம்பவம். ஆகையினால கூட அவங்கள பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தில் கூட லோத்து முன்னக்கூட்டியே போய் அவங்கள அழைத்து கொண்டு வந்திருக்கலாம், அல்லது ஸ்ட்ரேஞ்சர்ஸை welcome பண்ணுங்கிற எண்ணத்தில் ரெண்டும் சேர்ந்ததாக கூட இங்கே இருக்கலாம். சரி, இப்போ பாருங்கள், ஆதியாகமம் பத்தொம்போது பன்னெண்டுலேருந்து பதிமூணு. பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் உனக்கு இன்னும் எத் யார் யார் இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. மருமகனாவது உன் குமாரராவது குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய யாவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ, நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம் என்று சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது சொல்கிறாரு, இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாக இருக்கிறது. அதாவது இந்த இவருக்கு சாப்பிட்டு முடித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது? சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற இளைஞர்கள்லேருந்து கிழவர்கள் வரைக்கும் எல்லாரும் வந்து வீட்டு வாசலில் உன் வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த ரெண்டு பேரை நீ வெளியில் அழைத்து கொண்டு வா, நாங்கள் அவங்களை அறிய வேண்டும் என்று சொல்லி சொல்கிறாங்க. They want to have sexual relationship. யோசித்து பாருங்கள், அந்த நாளில் ஹோமோசெக்ஷுவாலிட்டி இந்த பட்டணத்திலிருந்து தான் வேதத்தில் நம்ம முதல்ல வாசிக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு கொடிய பாவிகளாக அந்த பட்டணத்துக்காரன் ஜனங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜனத்தினுடைய கூக்குரல் தேவனிடத்தில் வந்து எட்டினது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் லோத்துக்கு தெரியுது இவங்க ஏஞ்சல்ஸ் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, அவங்க லோத்துவுக்கு ஒரு தீங்கு பண்ண நினைக்கிறார். லோத்து வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக என்ன செய்கிறாரு? Even he was ready to sacrifice his daughters. அப்போது இவங்க ரெண்டு பேரும் அவரை பிடித்து உள்ளே இழுத்து அந்த ஜனங்களுக்கு குருட்டாட்டம் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் சொல்கிறாங்க, நீ போய் உன்னுடைய உனக்கு உனக்கு வேண்டப்பட்டவங்களை அழைத்து கொண்டு வா, அவங்களோடு சேர்ந்து நீ பட்டணத்தை விட்டு வெளியேறிவிடு, தேவன் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்று சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெல்கமிங் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அதுவும் ஏஞ்சல்ஸ்னு தெரியாமல் welcome பண்ணிட்டாரு லோத்து. இப்போ தேவன் அவருக்கு செய்யவிருந்த நன்மை இதன் மூலமாக அவர் வாழ்க்கையில் வந்ததை வந்து பார்க்குறோம். ஸோ இன்னும் கூட உதாரணங்கள் இருக்குது இல்லைங்களா? நம்ம ஒரு ப்ராஃபட் ஒருத்தரை தன்னுடைய வீட்டில் ஒருத்தங்க தங்க வைக்கிறாங்க, சூனேமித்தியாள் இல்லையா? அவங்க எலியாவை தங்க வைக்கிறாங்க இல்லையா? அவருக்குன்னு ஒரு அறையை ஒதுக்கி அங்கே வந்து அவர் தங்கும்படியாக, அவர் எப்போ போனாலும் வந்தாலும் அவர் தன்னுடைய அறையில் ஓய்வு எடுக்கும்படி அவங்களுக்குன்னு ஒரு அறையை ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அவங்கக்கிட்ட எந்த விதமான பிரதிபகாரத்தையும் அவங்க எதிர்பார்க்கல. அந்த அம்மா வர்ற அவருக்கு இதெல்லாம் செஞ்சால் நமக்கு இது இது கிடைக்கும்னு அவங்க எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவராக கூப்பிட்டு கேட்குறாரு, எலியா கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, இவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு போய் கேளுன்னு சொல்லி அவருடைய சர்வெண்ட்டிட்ட சொல்லி விசாரிக்கும் போது அப்போ தான் தெரியுது, அந்த சர்வெண்ட் சொல்கிறான், அவங்க அப்போ அவங்க கேட்கல, சர்வெண்ட் சொல்கிறான் அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் கர்த்தரை வேண்டிக் கொள்கிறாரு. கர்த்தர் அவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறாரு. ஸோ வென்னவர் ஹாஸ்பிட்டாலிட்டி, ஒரு அறியாத ஒருத்தருக்கு நம்ம நன்மை செய்யும்போது அதன் மூலமாக ஒரு பெரிய நன்மை கர்த்தரிடத்திலிருந்து வருது என்பதை பார்க்கிறோம். அடுத்தது, so I want to pause here for a minute.
ஆறு உள்ள வசனங்களில் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆபிரகாம் பார்க்குறாரு, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே வந்தார்கள், நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும். உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன். அப்புறம் நீங்கள் உங்கள் வழியிலே போகலாம். இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராவினிடத்தில் போய், நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். ஆபிரகாம் எண்ணெய் வெண்ணெயையும் பாலையும் சமைத்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டு கொண்டிருந்தாள். இப்போ இந்த இடத்துல அதே மாதிரி ஆபிரகாம் மூன்று புருஷர் அவருக்கு எதிரே வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே கூடாரத்திலிருந்து எதிர்பட்டு போகிறாரு. அவங்கள பணிந்து கொள்ளுகிறாரு. அவங்களிடத்துல கெஞ்சி கேட்கிறாரு, எனக்கு கிருபை காட்டுங்க, என் வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி வந்து அவங்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்குறாரு. கொடுத்து அவங்க கால்களை கழுவும் கழுவும்படி சொல்கிறாரு. Welcome பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, அப்பம் கொடுக்குறேன் என்று சொல்லி சொல்லிட்டு விரைவாக போய் அவரும் இதே மாதிரி உணவை ஆயத்தம் பண்ணும்படி செய்கிறாரு. சாராட்ட சொல்லி அவர் வந்து அவங்களுக்கு அப்பம் சுடு என்று சொல்லும்போது இங்கேயும் புளிப்பில்லாத அப்பத்தை சுட்டு விரைவாக சமைத்து கொண்டு எடுத்து கொண்டு வர்றாரு. இளங்கன்று ஒன்றை செய்து கொண்டு வர்றாரு. இவ்வளவும் அவர் செய்யும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோயிங் ஹாஸ்பிட்டாலிட்டி டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த இடத்துல அதே மாதிரி அந்த தூ அந்த வெறும் ஏஞ்சல் வந்து என்ன செய்கிறாரு, சாப்பிட்றாரு.
புசித்தார் என்று சொல்லி போட்டிருக்கு. அதுக்கு பிறகு உன் மனைவி சாராள் எங்கே என்று சொல்லி விசாரிக்கிறாரு. விசாரிக்கும்போது என்ன சொல்கிறாரு? உற்பவ காலத்தில் நான் திரும்ப உன்னிடத்துல வருவேன், அப்போது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். So God blessed Abraham. ஆப்ரஹாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்த ஒரு மகனை அந்த கொடுக்க வேண்டிய காலம் இந்த உற்பவ காலம். அந்த காலகட்டத்தில் வந்து God is giving it through the angel. அங்கே வந்திருந்த ஏஞ்சல் அவங்கள welcome பண்ணும்போது இந்த நன்மையை வந்து அவர் பெற்றுக்கொண்டார். சரி, இப்போ இந்த ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஆப்ரஹாம் செஞ்ச இந்த காரியத்துக்கு பிறகு தான் அவங்க சோதோம் கோட் பட்டணத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. இங்கே அவர் விசிட் பண்ணும்போது தான் ஆப்ரஹாமை வந்து ஆப்ரஹாம் அவங்கள ரிசீவ் பண்ணுறாரு. உபசரித்து அனுப்பும்போது அவங்க வந்து நாங்கள் சோதோம் பட்டணத்துக்கு போகிறோன்னு சொல்லும்போது சோதோம் பட்டணத்தை அழிக்க வேண்டாம்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ஆப்ரஹாம் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு அந்த பட்டணத்தில் நீதிமான்கள் பத்து பேர் இருந்தால் கூட அந்த பட்டணத்தை அழிப்பதில்லை என்று சொல்லிட்டு தான் புறப்பட்டு போகிறாங்க. போகிற இடத்துல லோத்து காப்பாற்றப்பட்டார். லோத்தும் இதே மாதிரி ஆப்ரஹாம்கிட்ட அந்த அந்நியரை உபசரித்தல் என்கிற ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டார். இப்போ நம்மளுக்கும் அதுதான் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறாரு, டு welcome strangers என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது ரோமர் பன்னெண்டு பதிமூணு சொல்லுது, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்கிற ஒரு ஆலோசனையை பவுல் ரோம சபைக்கு சொல்கிறாரு. இப்போ to to do good things for brothers and sisters is a mandate, we are to do it. அதே மாதிரி ஸ்ட்ரேஞ்சர்ஸுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி காண்பீங்க என்று சொல்லி அதையும் இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி ரோமர் பன்னெண்டு இருபது சொல்லுது, அன்றியும் உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். ஸோ ஸ்ட்ரேஞ்சர்ஸை welcome பண்ணணும்னு சொல்கிற அதே உபதேசத்தோடு இணைந்த இன்னொரு உபதேசமும் இருக்குது. அது என்ன? Even doing good to those who come to do evil to us. நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் கூட போஜனம் கொடுத்து அவங்க தாகமாக இருக்கும்போது அவர்களுக்கு தண்ணீர் கொடு என்று சொல்லி தேவன் அதை சொல்லும்படி சொல்கிறாரு. அப்படி செய்யும்போது நம்ம என்ன செய்கிறோம்? We are doing, அவங்க தலையில் ஒரு அக்கினியை போட்டது போல் அவங்க மனம் திரும்புறதுக்கு அது ஒரு காரணமாக அமையுது.
அதே மாதிரி மத்தேயு ஐந்து நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி எட்டு, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்போ தேவன் தனக்கு, அதாவது தீயோர் மேலும் நல் அநீதியுள்ளோர் மேலும் தன்னுடைய சூரியனை உதிக்க செய்கிறாரு, மழையை பொழிவிக்க செய்கிறாரு. அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, உங்கள் பிதாவை போல, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை போல நீங்களும் உங்களுடைய சத்துருக்களையும் சிநேகித்து அவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி இங்கே சொல்கிறாரு. இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம வந்து ஒரு பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு உதாரணம் என்ன, யோசேப்பு. யோசேப்பு தன்னுடைய சிறு வயதில் அவருடைய சகோதரர்களால், சொந்த சகோதரர்களால் வஞ்சிக்கப்படுறாரு. அவங்க அவர் மேல் கொண்ட பொறாமையினாலே அவரை வந்து அவங்க கொல்லும்படி தூக்கி கிணத்துல போட்டுடுறாங்க. போட்ட பிறகு திரும்ப எடுத்து அவரை விற்று விடுறாங்க அடிமையாக. இவ்வளவும் நடந்து இவ்வளவு துன்பங்கள் மத்தியில் அவர் கடந்து போன பிறகு அவர் சொல்கிற அந்த வார்த்தைகள் பாருங்கள். ஆதியாகமம் நாற்பத்தஞ்சில் பஞ்சம் பிழைக்கும்படியாக எகிப்துக்கு வந்த தன்னுடைய சகோதரர்கள்ட்ட யோசேப்பு நான் தான் யோசேப்பு என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்தும் போது சொல்கிறாரு, யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றதினாலே அவனுக்கு உத்தரம் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது ரெண்டு வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்பே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கும் தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தராகவும் எகிப்து தேசம் முழுவதும் அதிபதியாகவும் வைத்தார்.
இப்போ சகோதரர்கள்ட்ட தன்னை ரிவீல் பண்ணுறாரு. ரிவீல் பண்ண உடனே பாருங்கள், அவங்களுக்கு கலக்கம் வந்திருக்கும் இல்லையா? நம்ம த இப்படி இவனை பண்ணமே, இவன் நம்மளை என்ன பாடுபடுத்த போகிறானோ. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து அங்கே உணவை பெறும்படி வந்தப்போ அவங்களுடைய அந்த தானியத்துக்குள்ளாரையே அவங்க கொண்டு வந்த அந்த பணத்தையும் வைத்து அனுப்பிவிட்டார். அதனால் அவங்கள வந்து அவங்க திருடி கொண்டு போனாங்க என்பதாக குற்றம் சாட்டப்பட்டாங்க. இந்த சூழ்நிலையில் இவன் வந்து நம்முடைய சகோதரன், இவனுக்கு எதிராக நம்ம பண்ணிட்டோம், நம்மளை எப்படி இவன் பழி வாங்க போகிறான்னு அவங்க பயந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீங்கள் தீமைக்கு எதுவாக செய்திருந்தாலும் கர்த்தர் அதை எனக்கு நன்மையாக மாற பண்ணினார். தேவனுடைய சித்தத்தின்படி தான் நான் இங்கே முன்னக்கூட்டியே வந்திருக்கிறேன், உங்கள் மூலமாக கர்த்தர் எனக்கு அதை செஞ்சாருன்னு சொல்லி அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டார் பாருங்க. தன் சகோதரர்கள் தீமைக்கென்று செஞ்சாங்க, ஆனால் அந்த தீமையின் மூலம் கர்த்தர் எனக்கு நன்மை செய்து முன்னக்கூட்டியே நம்ம குடும்பத்தை ஒரு பஞ்ச காலத்தில் காப்பாற்றும்படியாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நம்ம இங்கே வைத்திருக்கிறார். அப்போது அதை அப்படி அழகாக புரிஞ்சுக்கிறார். இப்போ இதே மாதிரி நம்ம லைஃப்லேயும் நமக்கு தீமைகள் வரும்போது, நமக்கு யாராவது தீங்கு செய்யும்போது அவங்கள நம்ம பகைக்காம, anything that comes to us will be changed for good by God அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னால் நம்ம அந்த குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து நம்ம பகைக்க மாட்டோம். ஏன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்காத எந்த காரியமும் வர முடியாது. ஒருவேளை நமக்கு ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கலாம், அல்லது நம்ம ஃபேமிலி லைஃப்பில், அல்லது ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரியில் யாரா மூலமாவது வந்து ஒரு கஷ்டத்தை சந் சந்திக்கிறோன்னு வைங்களேன். அந்த குறிப்பிட்ட நபர் மூலமாக கர்த்தர் நம்மை சீர்படுத்துகிறார். ஒருவேளை எனக்குள்ளே இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் வெளியில் வர்றதுக்காக கூட ஒருத்தர் மூலமாக எனக்கு சோதனைகளை, சிக்ஷையை வந்து கர்த்தர் அனுமதிக்கலாம். அதன் மூலமாக என் இருதயத்தில் என்ன இருக்குன்னு அவர் எனக்கு காண்பித்து கொடுப்பார். ஆக நம்ம வந்து மனிதர்களை பகைக்கிறவர்களாக இருக்காமல் தீமை செய்கிறவர்களுக்கும் நம்ம நன்மை செய்யணும் என்கிற ஒரு காரியம். ஆமென். இப்போ இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டாலிட்டியை குறித்து பார்த்தோம். முன்பின் தெரியாத ஒருவருக்கும் நம்ம எப்படி அவர்களை உபசரித்து நன்மை செய்தால் தேவன் அதன் மூலமாக நமக்கு பெரிய நன்மைகள் புறப்பட பண்ணுறாரு. அதே மாதிரி நம்ம சத்துருக்களையும் சிநேகிக்கக்கூடிய ஒரு அன்பை கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரு. ஆமென்.